Welcome to Kavitha Recipe Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு பாரம்பரியமான ஒரு payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய ஜவ்வரிசி, சர்க்கரை, பால் இது மூணும் ஒரே அளவாக இருக்கணும். இந்த கிளாஸில் எடுத்து வச்சுருக்கேன் ஜவ்வரிசி, அதே அளவில் சர்க்கரை, பால் மூணும் எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கேற்ற மாதிரி முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதை வச்சு payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கடாய் நல்லா சூடானதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் இது கூட சேர்த்து முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி திராட்சை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கம்மி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை இந்த முந்திரியை எடுத்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூட திராட்சை இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ இந்த கிளாஸில் இருக்க சவ்வரிசியையும் இது கூட சேர்த்து இந்த நெய் கூடவே சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி ஒரு கிளாஸ்னால் இந்த 3.5 கிளாஸு தண்ணி இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஜவ்வரிசியை நல்லா வேக விடணும். ஜவ்வரிசி வேகிறதுக்கு இந்த ஸ்டவ்வை கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த கலர் மாதிரி திக்காக வரும். அப்போதே நம்ம சர்க்கரையை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தோம்னா சீக்கிரம் வேகாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெந்ததுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ சர்க்கரையை இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக அந்த பால் காய வச்சு ஆற வச்சுருக்கேன். அந்த பாலை இது கூட சேர்த்து நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். முந்திரி திராட்சை வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு சேர்த்தாச்சு, அதனால் சேர்த்துக்கலை. தேவைன்னா நீங்கள் கடைசியாக கூட இந்த மாதிரி வறுத்து முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். ஒரு சுவையான paal payasam ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.